யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பார்க்க போவது 1965இல் வெளிவந்த மக்கள் திலகத்தின் படங்கள். 1965 மக்கள் திலகத்திற்கு ஒரு சாதனை ஆண்டு. மொத்தம் 7 படங்கள் வெளிவந்தன. அதில் முதன் முதலாக ஜனவரி 14 பொங்கலன்று வெளிவந்த படம்தான் எங்கள் வீட்டு பிள்ளை. எங்கள் வீட்டு பிள்ளை வந்து ஒரு வெற்றிக்கு நிகரே கிடையாது. அவர் இருக்கிற வரைக்கும் அந்த இண்டஸ்ட்ரியில் யாருமே அந்த வெற்றியை முறியடிக்க முடியல. 7 தேட்டரில் சில்வர் ஜூப்ளி போச்சு. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா அதிக நாள் ஓடுன தமிழ்நாட்டிலே திருச்சியில் கிட்டத்தட்ட 236 நாள் ஓடிச்சு திருச்சியில் எங்கள் வீட்டு பிள்ளை ஜூபிடரில். சென்னையிலையும் வந்து அதிக நாள் ஓடுனது எங்கள் வீட்டு பிள்ளை தான், 211 நாள் கேசினோவில் ஓடிச்சு. இந்த படத்தின் மூலம் MGR வந்து சிறந்த நடிகராக சினிமா பார்ப்போர் சங்கம் தேர்வு பண்ணாங்க மக்கள் திலகத்தை. 25வது வாரம் வந்து 7 தேட்டரில் தஞ்சாவூர்லேயும் ஓடிச்சு. தஞ்சாவூர் யாகப்பால வெள்ளி விழா ஓடிச்சு. பாருங்கள், அதிகபட்சம் எத்தனை நாள் முன்னே திருச்சி ஜூபிடரில் 236, காசினோவில் 211, கோவை ராயல் 190, பிராட்வே சென்னை 176, மேகலா 176, மதுரை சென்ட்ரல் 176, தஞ்சாவூர் யாகப்பா 176. இதில் கோயம்புத்தூரில் வெள்ளி விழா ஓடின ஒரே படம் எங்கள் வீட்டு பிள்ளை தான். அடுத்தது பார்க்க போனால் பணம் படைத்தவன். பணம் படைத்தவன் வந்து அடுத்தாப்புல மார்ச் மாதம் 27ஆம் தேதி வெளிவந்துச்சு பிளாசா கிரவுண்ட் மகாலட்சுமியில். அதுவும் நல்ல ஓரளவு நன்றாக ஓடின படம் தான். சாதனை புரியும் 11வது வாரம் பாருங்கள், 75 நாள் வரைக்கும் ஓடிச்சு. எல்லா தேட்டர்லேயும் 3 தேட்டர்லேயும் 75 நாள் வரைக்கும் ஓடிச்சு. அதுவும் 100 நாள் ஓட வேண்டிய படம் தான். அது எங்கள் வீட்டு பிள்ளைகளை வந்து நசுங்கிட்டு எங்கள் வீட்டு பிள்ளை வந்து அதனுடைய வேகம் இன்னும் அதிகமாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தால பார்க்க போனால் 1001. 1001 வெளிவந்தது ஜூலை 9, மிட்லண்ட் கிருஷ்ணா மேகலா 3 தேட்டரில் ரிலீஸ் ஆச்சு. இந்த 3 தேட்டர்லேயுமே 100 நாள் ஓடிச்சு. 106 நாள் ஓடிச்சு. 3 தேட்டர்லேயும் 106 நாள் ஓடிச்சு. முதல் தடவை வெளியே வரும்போது நல்ல வெற்றியை பெற்றது. ஆனால் அந்த நேரத்தில் வந்து MGR வந்து 100வது நாள் வந்து விழா கொண்டாட வேண்டான்ட்டார். அந்த நேரத்தில் ஏன்னா பல போராட்டங்கள் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. மிட்லண்டில் 106, கிருஷ்ணா 106, மேகலா 106, திருச்சி ராக்ஸில் 116, கோவை கர்நாடிக் 115, சேலம் ஓரியண்டலில் 125 நாள். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அந்த படம் மறுபடியும் மறுபடியும் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் ரீ ரிலீஸு ரீமாஸ்டர் பண்ணி போட்டாங்க பிரிண்ட்டு மார்ச் 14ஆம் தேதி. அப்போ வந்து 175 நாள் இதில் ஆல்பர்ட் தேட்டரில் 175 நாள் ஓடிச்சு. 190 வரைக்கும் ஓடிச்சு. வெள்ளி விழா மறுபடியும் கொண்டாடல ஒரே படம் 1001. இப்போ வந்து இதயகனியும் வெள்ளி விழா ஓடுது. 25வது வாரம் ஓடிக்கிட்டு இருக்குது. இது 100வது நாள் அன்னைக்கு உள்ள கூட்டத்தை பாருங்கள், ஆல்பர்ட் தேட்டரில் அவ்வளோ கூட்டம். அடுத்தது பார்த்திங்கன்னா கலங்கரை விளக்கம். கலங்கரை விளக்கம் வந்து ஆகஸ்ட் 28ஆம் தேதி ரிலீஸ் ஆச்சு. வெலிங்டன் முருகன், ராக்ஸி சீனிவாசா 4 தேட்டரில் போட்டாங்க. இது ஒரு நல்ல சஸ்பென்ஸான படம், அருமையான படம். அதுவும் நல்ல ஓட்டம் தான். ஆனால் இங்கே 1001 ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த நேரத்தில் கலங்கரை விளக்கம் வந்துச்சு. அப்படி இருந்தும் அந்த படம் நல்லா ஓடிச்சு. 50 நாள் 4 தேட்டர்லேயுமே 50 நாள் ஓடிச்சு. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா அதையும் தாண்டி 84 நாள் வரைக்கும் ஓடிச்சு. கிட்டத்தட்ட 84 நாள். 3 ராக்ஸியில் மட்டும் 87, ஸ்ரீனிவாசாவில் 70, அவ்வளோ நாள் ஓடிச்சு. அது ஒரு மகத்தான வெற்றி படம். அடுத்தது பார்த்திங்கன்னா செப்டம்பர் 10, ஆகஸ்ட் 28 10 15 நாள் 20 நாளில் கன்னித்தாய் தேவர் ஃபிலிம்ஸ் படம். சஃபயரில் போட்ட முதல் படம் அதான். சஃபயரில் ரிலீஸ் ஆகும்போதே 6 வாரங்கள் மட்டும் அப்படின்னே விளம்பரம் கொடுத்துருந்தாங்க. முதல் வார வசூலில் பெரிய சாதனை பண்ணிச்சு. 48,760 ரூபா சஃபயரில் மட்டும், 6 வாரங்கள் மட்டும்தான். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுவும் 50 நாள் ஓடிச்சு, 50 நாள் தாண்டி ஓடிச்சு. சபையர், ஆமாம், அசோக், சயானி, பிரைட்டன் ஆகிய தேட்டரில் ஓடிச்சு. 50வது நாள் பாருங்கள், 50 நாள் வந்து சயானி, பிரைட்டன், ஜெயராஜ் இப்படி 3 தேட்டர் போட்டிருக்காங்க. இதில் ஜெயராஜ் மட்டும் ஷிஃப்ட் தேட்ரு, மற்ற எல்லாம் ஒரிஜினல் தேட்ரு. முதல் வார வசூலில் சாதனை ஏற்படுத்தின படம். தமிழ்நாட்டில் அதிகபட்சமாக 72 நாள் வரைக்கும் ஓடிட்டு இருந்த படம். ஆக கன்னித்தாயும் ஒரு நல்ல வெற்றி படம் தான். அந்த தயாரிப்பு செலவு ரொம்ப ரொம்ப கம்மி. கடைசியாக பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு வந்த படம் தாளம்பூ. அக்டோபர் 23லேயே வந்துடுச்சு தாளம்பூ. பாரகன் மகாராஜா நடராஜ் இப்போ தேட்டரில் வந்துச்சு. தாளம்பூவில் பாடல்கள் மிக அருமை. படமும் வந்து அதுக்கு அடுத்தாப்புல தொடர்ச்சியாக படம் வந்துட்டு. பாரகனில் 63 நாள், மகாராஜாவில் 49, நடராஜாவில் 56, கிருஷ்ணவேணியில் 49, அதிகபட்சம் 70 நாட்கள் வரைக்கும் ஓடிச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் 10ஆம் தேதி ஆசை முகம் MGR நடிச்ச பாரகன் பிரபாஸ் சரஸ்வதி நூர்ஜஹான் 4 தேட்டரில் போட்டாங்க. ஆசை முகம் மோகன் ப்ரொடக்ஷன்ஸு. இந்த படமும் நல்ல சாதாரண நாட்களில் வந்து 100 நாள் ஓடி இருக்கும். அந்த அளவுக்கு நல்ல வெற்றி படம் அது. நல்ல வெற்றி படம். பாரகனில் 63 நாள், மகாராஜாவில் 49. இன்னும் டிசம்பரில் வந்த படங்கள் வந்து அவ்வளோ டைம் கிடைக்காது. 4 தேட்டரில் போட்டாங்க. டிசம்பர் வரும்போது 4.